நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் அப்டேட் பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது தற்பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பத்திரிகை செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். 2023 2024ஆம் ஆண்டிற்கான இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை எண் 1/2024 நாள் 9 பிப்ரவரி 2024 படி 21 ஜூலை 2024 அன்று ஒளியியல் குறியீடு அங்கீகாரம், அதாவது ஆப்டிமல் மார்க் OMR மூலம் தேர்வு நடத்தப்பட்டது. இத்தேர்வில் 25,319 தேர்வர்கள் கலந்து கொண்டனர். மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு எண் தீர்ப்பாணை நாள் 18 மார்ச் 2025 இணங்க மேற்காணும் போட்டித் தேர்வில் பார்ட் பியில் தமிழ்மொழி வினாக்கள் கொண்ட ஏ வகை வினாக்களுக்குரிய கேள்விக்கான தற்காலிக உத்தேச விடை குறிப்புகள், அதாவது டென்டேட்டிவ் ஆன்சர் கீ ஆசிரியர் தேர்வாரிய இணையதளமான trb.tn.gov.in என்ற இணையதளத்தில் 28 மார்ச் 2025 அன்று அப்ஜெக்ஷன் ட்ராக்கருடன் வெளியிடப்பட்டது. தற்காலிக விடைக்குறிப்பிற்கு 28 மார்ச் 2025 முதல் 3 ஏப்ரல் 2025 பிற்பகல் 5 மணி வரை தேர்வர்கள் இணைய வழியில் தங்களது ஆட்சேபனைகளை தெரிவிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் மேற்காணும் தேதிகளில் பெறப்பட்ட அனைத்து ஆட்சேபனைகளையும் பாட வாரியாக வல்லுநர் குழு அமைக்கப்பட்டு முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டது. ஆய்வுக்கு பின் பாட வல்லுநர்கள் குழுவால் இறுதி செய்யப்பட்ட விடை குறிப்புகளின் அடிப்படையில், அதாவது பார்ட் பியில் தமிழ் மொழி வினாக்கள் கொண்ட வினாத்தாளினை எழுதிய தேர்வர்களது OMR விடைத்தாளினை கணினிமயமாக்கப்பட்ட மின் அணு செயல்முறை, அதாவது கம்ப்யூட்டர் எலக்ட்ரானிக் ப்ராசஸ் மூலம் மதிப்பீடு செய்து மதிப்பெண்கள் கணக்கிடப்பட்டன. தற்பொழுது இத்தேர்வில் பார்ட் பியில் தமிழ் மொழி வினாக்கள் கொண்ட வினாத்தாளினை எழுதிய அனைத்து தேர்வர்கள் பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் இறுதி விடைக்குறிப்புடன் இன்று வெளியிடப்படுகிறது. மேலும் பாட வல்லுநர்களின் முடிவை இறுதியானது என்று அறிவிக்கப்படுகின்றது. மேற்கண்ட எவ்வித ஆட்சேபனைகளும் ஆசிரியர் தேர்வாரியம் ஏற்க இயலாது. பாட வல்லுநர்களின் முடிவே இறுதியாகும். இந்த பதிவை தற்பொழுது ஆசிரியர் தேர்வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பத்திரிகை செய்தியாக வெளியிட்டது. அதாவது கடந்த 2023 2024ஆம் ஆண்டிற்கான இடைநிலை ஆசிரியர் தேர்வு 9 பிப்ரவரி 2024 தேர்வு நடைபெற்றது. அந்த தேர்வு தொடர்பாக வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அதன் அடிப்படையில் தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பாணைக்கு இணங்க தற்பொழுது போட்டித் தேர்வில் பி பார்ட்டில் வினாக்கள் கொண்ட ஏ வகை வினாக்களுக்கு தற்காலிக உத்தேச விடைக்குறிப்புகள் வெளியிடப்பட்டன. அதில் ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் தெரிவிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டது. தற்பொழுது அந்த ஆட்சேபனைகளை பாட வல்லுநர் குழு அமைத்து ஆராய்ந்து அதற்கிணங்க தற்பொழுது புதிய டென்டேட்டிவ் கீ ஆன்சர் ஆசிரியர் தேர்வும் வெளியிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.